Praise the Lord. 24ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையையும் பராக்கிரமம் உள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தராமே என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற தேவன் அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தராய் இருக்கிறார். இந்த நாளிலேயும் நாம் சும்மா இருந்து நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் நமக்காக நின்று யுத்தம் பண்ணுகிறதை நாம் பார்க்க போகிறோம். நாம் வெற்றி அடைய போகிறோம் என்ற நம்பிக்கையோடு கூட அந்த யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள தேவனை ஆராதிக்க நம்ம விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. யுத்தம் எனதல்ல, கர்த்தானின் யுத்தம், சும்மா நின்று நான் பார்த்திட செய்யும். சத்துரு வெள்ளம் போல் எழும்பிடும் வேளை கர்த்தரின் ஆவி குடியேற்றுவீரே. எந்தன் மூலம் பேசும் இயேசுவே, என்னையும் இரத்தத்தில் வைத்திடும். ஆமென். ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலும் சத்துரு எங்களோடு கூட யுத்தம் பண்ண எழும்பி வந்திருக்கையிலே எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற, எங்களுக்காக வெற்றி சிறக்க பண்ணுகிற எங்கள் தேவாதி தேவனே, உம்முடைய அன்பின் கரத்திலே இந்த நாளை விட்டு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.